எதிர்காலத்துல இருக்கணும். பெரிய பெரிய இருக்காங்க. ஒருவனுக்கு உணவு இல்லையானா கூட அது உலகத்துல ஒருவனுக்கு உணவு இல்லைன்னா அவன் குற்றவாளியா தானே ஆகணும். அவன் குற்றவாளி அவன் மற்றவங்க சொல்லிட்டே இருப்போம். அதை விட அந்த குற்றம் செய்யறதுக்குரிய காரணத்தை போக்குறதுக்கு முடியாத இல்லை. இந்த சமுதாயத்துல வளர்ந்த போது, உலகம் முழுவதும் ஒன்றுபட்ட போது பெரிய அளவிலான 2-3 செலவு குறைச்சிட்டா எல்லாருக்கும். உதாரணமா கொன்றுதான் மனிதன் வாழணுன்றது இல்லையே. உதாரணமா கொன்றுதான் மனிதன் வாழணுன்றது இல்லையே. இன்னைக்கு சண்டை போட்டு தான் வாழணுன்றது இல்லையே. அப்போ உலக நாடுகள் எல்லாம் எல்லா நாடுகளுடைய பாதுகாப்பை உலக நாடுகள் எடுத்துக்கொண்டா ரெண்டாவது, சிறு குழந்தையில இருந்து நல்ல கல்வி சாலையில ரெசிடென்சியல் ஸ்கூல் வந்து அவங்களுக்கு நல்ல பழக்கம் வந்துட்டுதுன்னா, பீடி பிடிக்கிறவங்க சிகரெட் பிடிக்கிறவங்க பிடிச்சிட்டே சாகட்டும். இனிமே வரக்கூடியவங்க நாங்க நானும் உத்தவரெட்டியும் ஒரு நாள் கடற்கரையில உலாத்திட்டே போறோம். 2 பேர் நல்லா குடிச்சிட்டு ஆடிட்டு வராங்க மீனவர்கள். எங்க பையா நீங்க நல்லா எழுதுறீங்க, நாங்க தான் குடிச்சு குடிச்சு இப்படி ஆறோம், நாங்க இப்படியே தான் போயிடுவோம், நீங்க குடிக்காதீங்க. எவ்வளவு உணர்வு வருது, எவ்வளவு உணர்றான், அதை தாண்டி வர முடியாத தவிக்கிறான் பாருங்க. அந்த அந்த மாதிரியில சொல்லிட்டு போறான். அந்த அந்த உணர்வுல இருந்து நாம் பார்த்தோம்னா இன்றைய சமுதாயத்தில் உள்ள குறைபாடுகளை நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஆனா ஆச்சர் பண்ணி தான் மாறணும்ன்றது இல்லை. இந்த இருக்கிற நிலையிலேயே இருந்து தேவையில்லாததை மாற்றி அமைச்சுக்கிற அளவு.